கேரளாவில் ஆட்டம், பொதுமக்கள் ஓட்டம்.
ஆரம்பிக்கலாங்களா?
தம்பி சூக்கு போனால் குரங்க பார்க்கலாம் நாங்கள். நானும் ஆசை ஆசையாக குரங்க பார்க்க போனால் மனித குரங்க தான் பார்க்க முடிஞ்சு. யோ கீழே இறங்கியா, கீழே வந்து செத்துறாத. ஐ மச்சான், நம்ம பிரின்சிபல் சாரு ரெண்டு பேரும் பிரின்சிபல் சார் கூட ஃபோட்டோ எடுத்தாவன்னு ஒத்த காலில் நின்ட்டானுவ. அவனும் ரெண்டு பேருக்கும் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டு நம்ம பசங்களை தனியாக நிற்க விட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு கூப்பிட்டா இவர் ஸ்டோரேஜஸ் ஃபுல்லுன்னு வந்துட்டு, மச்சான் ஒரு 5 நிமிஷம் நில்லுங்கடான்னு சொன்னால் அதுக்குள்ளே உள்ளே குதிச்சிட்டானுவ. உங்களை வெளியே தானே நிற்க சொன்னேன், எதுக்குள்ள உள்ளே போனீங்க? ஓ இங்கே இருக்கீங்களா, சாரி மச்சான். மச்சான் எபி வெளியே வாழ, மற்ற எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வரமாட்டான் போல இருக்க. சரி அவனும் இங்கே இருக்கட்டு, போகும்போது கூப்பிட்டு போய்க்கலாம். இங்கே இல்லை, எங்கள் biology miss, physics miss, chemistry miss எல்லாம் சேர்ந்து நிற்காங்க. ஆத்தாடி இங்கே இருக்கக்கூடாதுப்பா. அங்கேருந்து எஸ்கேப் ஆகி வந்தா எங்கள் மேக்ஸ் மிஸ்ஸு நான் ஹோம்ஒர்க் பண்ணலான்னு என் மேலே கோலாகண்டில் சுற்றிட்டு இருக்காங்க. திறந்து விட்றாதீங்களே, அவள் கையில் மட்டும் மாட்டினேன்னு வைங்களேன்.
மவனே மட்டும் நீ என் கையில மாட்டுன உன்னை நாலு வார்த்தை நாக்கு புடுங்க கேட்கணும்.
ஐ புலி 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 புளி குழம்பு, சி வெள்ளை புளி குழம்பு வைப்பது எப்படி?
தம்பி என்ன திறந்து விடுப்பா, நான் சொல்லி தரேன்.
சிறுத்தைக்கும் காண்டாமிருகத்துக்கும் சண்டை, அதை ஊரே வேடிக்கை பார்க்குது.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
மச்சான் ரொம்ப பசிக்கி, சாப்பிட என்ன இருக்குன்னு கேள.
சாப்பிடவானே பாம்பு பொரியல், வான்கோழி வறுவல், முதல்ல முறுக்கு.
ஆத்தாடி எனக்கு அதெல்லாம் வேண்டாம்பா. இது என்ன பிரானாவா? மச்சான் தூக்கு இந்த மீனை. மீன் செம்ம டேஸ்ட்டுங்க, இப்படி இருக்கும் எதிர்பார்க்கவே இல்லை. ஆத்தாடி ஆத்தா. நாங்கள் ஒரு மீன் தான் எடுத்தோம், இன்னும் 2 மீன் தொட்டிக்குள்ளே கிடக்கு. யார் முதல்ல வரீங்களோ அவங்களுக்கு தான்ப்பா. மச்சான் லயன் கிங்கில் நடித்த சிம்பா இங்கே தான் இருக்கிறான்டா, போய் பாட்டு வந்துடுவோமா? அங்கே பாருங்கங்க, சிம்பா அந்தா இருக்கான். என்னங்க ஒரு சவுண்டு கூட கொடுக்க மாட்டேங்க, சோம்பேறி சிம்பாவாக இருக்கான். சிம்பா ஸ்டேஜில் ஏறிட்டாங்க, குரங்குத்தை காட்டுவான்னு நினைக்கேன். என்னங்க தூங்குறான்? அட சோம்பேறி சிம்பா, உங்கள் அப்பா முஃபாசாட்டை போட்டு கொடுக்கணும், நீ சரியில்லை.
சுப்பிரமணி.
ஆ கரெக்டு. அடுத்து நம்ம சுப்பிரமணி தாங்க, அந்த இருக்கான் உள்ள. சுப்பிரமணி கொஞ்சம் சிரிச்சு காட்டு. அங்கேருந்து அப்படியே பஸ்ஸில் ஏறிட்டோங்க. இனிமே என்ன, நான் பாட்டு பாட போகிறேன். அஜினர் வில்லு வாயில பல்லு வடியுது சொல்லு. இதுக்கு மேலே பாடினா என்ன தூக்கி போட்டு மீச்சிருவாங்க.
பீச்சில் நெல், தண்ணிக்குள்ளே தள்ளு, பக்கத்தில் கல். இதுக்கு மேலே பாடினா என்னை தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டு கொலை பண்ணிடுவாங்கன்னு தெரியும். அதனால் நானும் அவங்க கூட சேர்ந்து விளையாட போயிட்டேன். மச்சான், அந்த அக்கா அழகாக இருக்காங்களே, நான் போய் கடலை போட போகிறேன், நீங்கள் போய் காலைல நினச்சிட்டு வாங்க. சன்செட் நல்லா இருக்குல்ல, சரி அப்பா கட்ட பறவை கடலை போடலாம். என்னல டான்ஸ் ஆடுதியே, கங்கம் ஸ்டைலுக்கு ஆடுது டான்ஸ் ஆடுது, நான் ஆடுறேன் பாருங்களே. ஆடின ஆட்டத்துக்கு டயர்டாகி ஒரு ஜூஸை குடிச்சிட்டு அடுத்த லொக்கேஷனுக்கு கிளம்பியாச்சுங்க. இனிமேல் ஆட தெம்புல்லப்பா. மச்சான், இந்த இடம் பேர் என்ன? வாலியா?
அது வேலியில எரும மாட.
Valley.
ஐ, அங்கே வரல ஃப்ளோட்டிங் ஹவுஸு. என்னல பாட்டு இது, இதுக்கு நான் பாடுறது கூட நல்லா இருக்கும்ல. என்னங்க இது, தண்ணிக்கு மேலே போகுது ட்ரெயின். ஐ, பிரிட்ஜு. சரி, இது என்ன சின்ன சின்ன வீடாக இருக்குது. இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, நாங்கள் போயிருந்த அன்னைக்கு யாரையுமே உள்ள பீச்சுக்கு விடலைங்க. அதாங்க ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. மச்சான், ட்ரெயினுக்கு வெளியே ரெண்டு கிங்காங் கை கெடுத்து பாரு, அந்த நிற்கானோ வரல. அங்கே ஒன்றும் இல்லாத காரணத்தினால் நம்மளை ஃபைனல் டெஸ்டினேஷனான லுல்லு மாலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்கங்க. அங்கே போன உடனே நாங்கள் போன செக்ஷன் எதுனா கேமிங் செக்ஷன் தான். மேலே ஓடிட்டோம். அங்கே போன உடனே ரோலர் கோஸ்டரில் போனாங்க. ஆனால் என்ன, வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டு 70 ஷோக்கு கூப்பிட்டு போயிட்டான். என்னது மச்சான், தண்டவாளத்தில் தக்காளி பழம்ல. ஐயோ, வண்டியில் பிரேக் இல்லைல. 70 ஷோவில் நாங்கள் பண்ண அலப்பறை தாங்க முடியாமல் வெளியே போடா ராஸ்கல்னு மரியாதையாக வெளியே அனுப்பி விட்டுட்டாங்க. நாங்கள் உடனேவே இங்கே டேஷிங் அதுக்கு விளையாட போயிட்டோம். இல்லை, யூடியூபுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்க வந்து இடிக்கிற நீ இரு வாரம் உனக்கு. டேஷிங் காரை வச்சு நாங்கள் பண்ண அலப்பறை தாங்க முடியாமல் லூலு மாலா விட்டே வெளியே அடிச்சு பற்றிட்டாங்க. காரை அந்த ஏரியாவுக்குள்ளே ஓட்டணும், லூலு மால் ஃபுல்லாக ஓட்டுனா அதுக்கு இதுக்குடா பஸ் ஸ்டாண்டில் வந்து நிற்கன்னு கேட்காதீங்க. இந்த பஸ்ஸில் தான் வீட்டுக்கு போக போகிறேன். ஏ டிரைவர், நான் வீட்டுக்கு போகணுயா, 12:30 ஆகுது. டிக்கெட் டிக்கெட் டிக்கெட், பேய்களுக்கு பஸ்ஸில் இலவசம், பஸ்ஸில் இலவசம்.
See you on next video.